தினகரன் நாளிதழ் TNPSC group two மாதிரி வினாவிடை. டாபிக் பொருளாதாரம். வங்கிகள் தங்கள் கையிலுள்ள பணத்திற்கும் மொத்த சொத்துக்கும் இடையே ஒரு குறிப்பிட்ட விகிதத்தை பராமரிக்க வேண்டும். இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer option B S L R,
Statutory liquidity ratio.
சட்டப்பூர்வ பணப்புழக்க விகிதம்
அல்லது சட்டப்பூர்வ நீர்மை விகிதம். இதில் வங்கிகள் தன்னகத்தே எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டிய ரொக்கம், தங்கம் மற்றும் ஒப்புதல் பெற்ற பத்திரங்கள் உள்ளடக்கிய நீர்மைத் தன்மை கொண்ட சொத்துக்கள் ஆகும். இந்திய ரூபாயின் மூலதன கணக்கு மாற்றும் தன்மையை குறிக்கிறது.
ஆன்சர் ஆப்ஷன் சி நிதி சொத்துக்களை வர்த்தகம் செய்யும் எந்த நோக்கத்திற்காகவும் இந்திய ரூபாயை மாற்றிக்கொள்ளலாம். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். ரூபாயின் முழு மாற்றும் தன்மையை குறிப்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு. எந்த ஒரு சர்வதேச நாணயங்களுடனும் எளிதாக மாறக்கூடியது. நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் பரிந்துரைக்கப்பட்ட எந்த இடத்திலும் வேறு எந்த சர்வதேச நாணயத்துடனும் அதன் நேரடி பரிமாற்றம். தற்போது இருக்கும் ரூபாயின் மாற்றத்தக்கது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரூபாய் அனைத்து வகையான பரிவர்த்தனைகளுக்கும் வெளிநாட்டு நாணயமாக மாற்றப்படுகிறது. பின் வருவனவற்றில் எது தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் சி ICICI வங்கி.
Industrial Credit and Investment Corporation of India, இந்திய தொழிற்கடன் மற்றும் முதலீட்டுக் கழகம். இது இந்திய அரசு, உலக வங்கி மற்றும் அமெரிக்க அரசு ஆகியவற்றால் நியமிக்கப்பட்ட மூவர் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் நாள் ஒரு நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்டது. உலக வங்கியிலிருந்து பெறப்படும் இந்திய தொழிற்கடன்களை முறைப்படுத்தி அளிப்பதும் மூலதன சந்தையை கட்டமைப்பதும் இக்கழகத்தின் நோக்கமாகும்.
பின் வருவனவற்றில் தனியார் வங்கி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சாப் வங்கி. பின் வருவனவற்றில் எது பிராந்திய கிராமப்புற வங்கிகளின் செயல்பாடு அல்ல? சிறு குறு விவசாயிகளுக்கு கடன் வழங்குதல், கிராமப்புறத்தில் உள்ள சாதாரண மக்களுக்கு கடன் வழங்குதல், திட்டமிடப்பட்ட வணிக வங்கிகளுக்கு துணை புரிய இந்திய வேளாண்மை மறுநிதி கழகத்தின் செயல்பாடுகளை எடுத்துக்கொள்வது. ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.
பிராந்திய கிராமப்புற வங்கிகளின் மற்றொரு பெயர் கிராமின் வங்கிகள், அதாவது வட்டார ஊரக வங்கிகள். இது மறைந்த பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களின் இருபது அம்ச பொருளாதார திட்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். கிராமப்புறங்களில் வசிக்கும் விவசாயிகள் மற்றும் கைவினைஞர்களை தொடர் கடன் சூழலிலிருந்து விடுவிப்பதாகும். அந்த காலகட்டத்தில் அமல்படுத்தப்பட்ட புதிய பொருளாதார திட்டத்தினை தொடர்ந்து வட்டார ஊரக வங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்டன. இவைகளுக்கான மூலதனத்தை ஐம்பது சதவீதம் மைய அரசும், பதினைந்து சதவீதம் மாநில அரசும், முப்பத்தைந்து சதவீதம் நடத்துகின்ற வணிக வங்கிகளாலும் அளிக்கப்பட்டது.
இந்தியாவில் பிராந்திய கிராமப்புற வங்கிகள் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. பிராந்திய கிராமப்புற வங்கிகள் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. பின் வருவனவற்றை கவனியுங்கள். இந்த வங்கிகள் நிறுவப்பட்ட சரியான காலவரிசை. Answer option B Bharat state வங்கி, முன்னணி வங்கி திட்டம், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், நபார்டு.
பாரத ஸ்டேட் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. முன்னணி வங்கி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பிராந்திய கிராமப்புற வங்கிகள் R R B நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. நபார்டு வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு.
பின்வரும் எந்த நோட்டு வெளியீட்டு முறைகளை ஆர்பிஐ பின்பற்றுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி குறைந்தபட்ச இருப்பு அமைப்பு. அட்டவணை வங்கி என்பது ஒரு வங்கி ஆர்பிஐயின் இரண்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. இந்தியாவில் நாணயங்கள் எங்கு அச்சிடப்படுகின்றன? Answer option D Mumbai, Kolkata மற்றும் ஹைதராபாத். இந்தியாவில் பணம் பெருக்கி என வரையறுக்கப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் பி பரந்த பணம், கையிருப்பு பணம். காகித நாணயம் முதன் முதலில் இந்தியாவில் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். கோரேவால் குழுவின் பரிந்துரையானது பாரத ஸ்டேட் வங்கியை நிறுவ வழிவகுத்தது. ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று பதினான்கு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும், ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி. பண மோசடி தடுப்பு சட்டம் இந்தியாவில் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி ஐந்து. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பின்வரும் எந்த வங்கிகளில் இந்திய அரசாங்கத்தின் அதிகபட்ச பங்கு உள்ளது? Answer option B United Bank of India. இந்தியாவில் பொதுத்துறை வங்கியின் நிர்வாகத்தை பற்றிய குறிப்புடன் பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய அரசாங்கத்தால் பொதுத்துறை வங்கிகளுக்கு மூலதனம் செலுத்துவது படிப்படியாக அதிகரித்துள்ளது. பொதுத்துறை வங்கிகளை சீரமைக்க தாய் வங்கியான பாரத ஸ்டேட் வங்கியுடன் இணை வங்கிகளின் இணைப்பு பாதிக்கப்பட்டது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும், ஒன்றும் சரி இரண்டும் சரி. பின்வரும் அறிக்கைகளில் எது சட்டபூர்வமான பணத்தின் அர்த்தத்தை சரியாக விவரிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி கடனளிப்பவர் தனது உரிமை கோரல்களை தீர்ப்பதில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் பணம். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி இந்திய அரசு பத்திரங்களை நிர்வகிக்கிறது மற்றும் சேவை செய்கிறது, ஆனால் எந்த மாநில அரசு பத்திரங்களையும் அல்ல. கருவூல உண்டியல்கள் இந்திய அரசால் வழங்கப்படுகின்றன மற்றும் மாநில அரசுகளால் வழங்கப்படும் கருவூல உண்டியல்கள் இல்லை. கருவூல பில்கள் சலுகை சம மதிப்பில் இருந்து தள்ளுபடியில் வழங்கப்படுகிறது.
மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று. கருவூல உண்டியல்கள் இந்திய அரசால் வழங்கப்படுகின்றன மற்றும் மாநில அரசுகளால் வழங்கப்படும் கருவூல உண்டியல்கள் இல்லை. கருவூல பில்கள் சலுகை சம மதிப்பிலிருந்து தள்ளுபடியில் வழங்கப்படுகிறது. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். மூலதன போதுமான விகிதம் என்பது வங்கிகளிடமிருக்கும் தொகை கணக்கு வைத்திருப்பவர்கள் நிலுவைத் தொகையை திருப்பி செலுத்த தவறினால் வங்கிகளுக்கு ஏற்படும் எந்த இழப்பையும் ஈடுகட்ட தங்கள் சொந்த நிதியின் வடிவத்தில் பராமரிப்பது. சிஏஆர் ஒவ்வொரு வங்கியாலும் தீர்மானிக்கப்படுகிறது. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும். சில சமயங்களில் செய்திகளில் காணப்படும் மெர்ச்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட் என்ற சொல்லை பின்வரும் எது சிறப்பாக விவரிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி வங்கியின் டெபிட் கார்டுகள் மூலம் தனது வாடிக்கையாளர்களிடம் இருந்து பணம் பெறுவதற்கு வங்கியால் ஒரு வணிகருக்கு விதிக்கப்படும் கட்டணம். கூற்று: ஒரு நாணயத்தின் மதிப்பிழப்பு ஏற்றுமதியை ஊக்குவிக்கலாம். காரணம்: பண மதிப்பிழப்பு காரணமாக சர்வதேச சந்தையில் நாட்டின் பொருட்களின் விலை குறையலாம். மேலே உள்ள இரண்டு அறிக்கைகளின் சூழலில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் உண்மை மற்றும் காரணம் கூற்றின் சரியான விளக்கம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு இந்திய தொழில்துறை கடன் மற்றும் முதலீட்டு கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இந்திய ஏற்றுமதி இறக்குமதி வங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொழில்துறை மற்றும் நிதி கட் மறுகட்டமைப்பு வாரியம். ஆன்சர் ஆப்ஷன் சி இந்திய பொருளாதாரத்தின் தாராளமயமாக்கலின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option B P V Narasimha Rao.